என்ன கேட்கறதுன்னு புரியலடா டேய் எனக்கு. சி, உங்களால நல்லா கமெண்ட் பண்றவங்க கிட்ட கூட பேச முடியலடா படுபாவீங்களா. ஹாய் ராஜ். ஃபேக் சாப்பிட்டாச்சு ராஜ், வெல்கம்ங்க. சாப்பிட்டீங்களாப்பா? Vasanthi sister, bye bye sister, thank you so much உங்களுக்கு பிடிச்ச பாட்டை சொன்னதுக்காக. Take care. உங்க அம்மாவை கேள்றா புறம்போக்கு ராஜ், ஃபேக் ஐடி புறம்போக்கு. இன்னும் பச்சை பச்சையா கேட்பேன்டா உன்னை பேமானி. வந்துட்டான் சொல்றதுக்கு. ஆளையும் மூஞ்சியும் பாரு கம்மநாட்டி. எங்க இருந்து வருதுங்களோ தெரியல. என்னை பார்த்தா இந்திக்கார மாதிரி இருக்கா? இருக்கட்டும், ஏன் இருந்தா நான் அவங்களுக்கு திட்ட சொல்லுதா? ஏ போடா டேஷ் ரமேஷ், உங்க ஆத்தா தான்டா அது, போடா. வசந்தி சிஸ்டர் கொடுத்துருக்கேன் பாருங்க. நெக்ஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. என்ன சொன்னீங்க மூர்த்தி நீங்க? ஹாய் விஜய். வசந்தி சிஸ்டர் இருக்கீங்களா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. சரி மூர்த்தி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன சாங் பிடிக்கும்னு சொல்லுங்க, கேட்போம், தெரிஞ்சுக்குவோம். உங்க அம்மா எங்க போனாலும் நீ தானே உங்க அம்மா தான் கேட்கணும்டா புறம்போக்கு. எதிரா தீபாவளி பிளாக் சிக்ஸ் இது.
ஓகே மூர்த்தி விடுங்க. நீங்க சொல்லுங்க. உங்களுடைய பழைய காலத்து டைம்ல இருந்த சாங்ஸ் இன்னைக்கு எது ட்ரெண்டிங்ல வந்திருக்கு சொல்லுங்க. உங்க வசந்தி சிஸ்டர் வந்து தங்க பதக்கத்தின் மேலே அத சொன்னாங்க. நீங்க சொல்லுங்க. நடிமா. வசந்தி சிஸ்டர், சண்டே ஸ்பெஷல் என்ன சிஸ்டர்? வீட்ல என்ன சமையல்? நாளைக்கு என்ன பிளான்? வெளியில போற பிளான் இருக்கா? உங்களுக்கும் சேனல் இருக்கா? நீங்களும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்க சேனல் எப்படி போயிட்டு இருக்கு? ஓ! Okay Murthy. Okay brother. சாங்லாம் பாட மாட்டேன் கார்த்தி. நான் சாங் பாட்டு காப்பிரைட் வாங்கி குடுத்துட்டு, என் ஐடிய க்ளோஸ் பண்ணிட்டு போக பாக்குறீங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல. சாங்லாம் நான் பாட மாட்டேன். நான் கேட்பேன் கேள்வி, நீங்க பதில் சொல்லணும், அவ்வளோதான். நம்ம தெரிஞ்சுக்கலாம். நேயர் விருப்பம். மத்தவங்க கமெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ அவங்க சொல்லுவாங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்ல. அப்படி. யூடியூப் ரூல் பிரகாரம் லைவ்ல பாட்டு பாடக்கூடாது. அதையும் மீறி ஒரு சிலர் பாடினாங்க.